ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாயி சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்துல பிரார்த்தனை செய்கிறேன். நம்முடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக கைகூடும். ராமன் பெயர் தாங்கிய சாய்ராமன் நம்மோடு இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை கைகூடும். வரக்கூடிய இந்த ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய பாபாவுடைய இந்த எல்லா நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா சாயப்பாவுடைய ஆலயங்கள்லையும் பாபாவை அந்த கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. நாமளும் வருஷா வருஷம் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வைபவத்துக்காக நாம நிறைய நிறைய அஹ், அதற்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு கச்சேரி நடக்கும், அன்னைக்கு அஹ், அகண்ட பஜனை நடக்கும். அஹ், அதையும் தாண்டி மிகப்பெரிய அஹ், ஒரு மகா அன்னதானம் நடக்கும். ஸ்பெஷல் பூஜைகள், ஸ்பெஷல் அபிஷேகம், ஸ்பெஷல் அலங்காரம், ஸ்பெஷல் ஆடை, ஸ்பெஷல் மலர் அலங்காரம், இப்படி எல்லாமே ஸ்பெஷல் தான். நீங்க எல்லாரும் கலந்துக்கங்க. வந்து உங்களால் ஆன, நீங்க இப்ப நான் சொல்லி வந்ததுல உங்களால ஆனது என்ன முடியுமோ உங்களால அதுக்கு நீங்க ஸ்பான்சருக்கு நீங்க வந்து எடுத்துக்கோங்க. அது திருப்பி கிடைக்குமான்னு தெரியாது. காசு மட்டும் இருந்தா பத்தாது, அந்த பாக்கியம் கிடைக்கணும் இல்லையா? அது கிடைக்குமான்னு தெரியாது. என்னது? மலர் அலங்காரம், அடுத்து வந்து ஆடை அலங்காரம், அடுத்து வந்து அன்னதானம், மகா அன்னதானம், அதற்கடுத்து அஹ், ஆரத்திக்கு தேவையானது, இதெல்லாம் இருக்கு நிறைய. சரி, அன்றைக்கு வந்து முடியல, என்னால முடியல, பணமே இல்லை, என்ன பண்றது? நீங்க வந்து கூட இருந்து பாபாவை அந்த அந்த வைபவத்தை நடத்துறதுக்கு ஒத்துழைச்சா போதும். அதுவே பெரிய, அது சமய தானம் அப்படி சொல்லுவாங்க. என்னெல்லாம் தானம் கொடுக்குறோமோ அந்த தானம் முடியல அப்படின்னா அந்த டே அந்த டே முழுக்க அப்பாவுக்கு சமர்ப்பணம் பண்ணிடுறோம், டெடிகேட் பண்ணிடுறோம். அது பேர் சமய தானம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அதையும் பண்ணலாம். சரி, பரவாயில்ல. ஸ்ரீராம நவமிக்கு என்ன ஸ்பெஷல்? அன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். எல்லா ஆஹ், மூர்த்தங்களையும் நம்ம அபிஷேகம் பண்ண போறோம். அந்த ஆலயத்தையே ஒரு புனருத்ராணம் பண்ற மாதிரி எல்லாத்தையும் எல்லாத்தையும் அபிஷேகம் பண்ணி அந்த கோபுரத்தையே அபிஷேகம் பண்ண போறோம். நீங்க எல்லாரும் வாங்க, வந்து அதற்கான ஏற்பாடுகளில் கலந்துங்க.
அதையும் தாண்டி பாபாவுக்கு அன்னைக்கு என்ன பண்ணணும்? நிறைய பண்ணணும். பாபாவுக்கு நிறைய வீட்டில் சமையல் பண்ணி, நீங்கள் எங்கேயோ இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஏதோ வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் சமையல் பண்ணி என்ன சமையல் பண்ணுறோமோ அதுதான் நான் வந்து அப்பப்போ படைக்க சொல்வேன், எக்ஸப்ட் நான்வெஜ். சரி பரவாயில்ல. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் சமையல் பண்ணி அவருக்கு வச்சு படைச்சிட்டு அதை நீங்கள் அதுக்கு பிறகு சாப்பிடுங்க போதும். எப்படி நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம வந்து நம்மளோட இல்லை இருந்தாலும் அவங்களுக்காக நம்ம சமையல் பண்ணுறோம், அதை எடுத்து வச்சுட்டு காக்கா வச்சுட்டு சாப்பிட்றோம். அதே மாதிரி அதே மாதிரி அப்பாவுக்கு செஞ்சால் அது ரொம்ப அவருக்கு பிடிக்கும். இந்த ஸ்ரீராம நவமி ஸ்பெஷல் என்னன்னா, அன்றைய தினத்துல நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்கணும். ஐந்து விளக்கு ஏற்றலாம், தொடர்ச்சியா விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கலாம் பாபா கிட்ட. ராமருடைய திருப்பள்ளி எழுச்சி பாடலாம். ராமர் வேற, ஸ்ரீராமர் வேற, சாய்ராமர் வேற இல்லைன்னு நான் அடிக்கடி சொல்வேன். அந்த மாதிரி ஸ்ரீராமருடைய திருப்பள்ளி எழுச்சி பார்க்கலாம். என்ன திருப்பள்ளி எழுச்சி யார் பண்ணது இதுன்னா, வனவாசம் முடிஞ்சு, வனவாசம் ராமர் வனவாசம் முடிஞ்சு அயோத்திக்கு திரும்பி ரிட்டர்ன் வர்றாரு. அந்த வர வந்த மறுநாள் அந்த பட்டாபிஷேகம் முடிஞ்ச அது மறாத நாள் வந்து ஸ்ரீ ராமபிரானை வீழ்த்தி எழுத்துக்காக, எப்படி ஆண்டாள் வந்து அந்த கோபியர்கள் எல்லாம் வீழ்த்தி எழுத்துக்காக திருப்பள்ளி எழுச்சி பாடினாங்களோ அந்த மாதிரி அனுமார் பாடியிருக்கார். என்ன பாடியிருக்கார்? திருப்பள்ளி எழுச்சி ராமனுக்காக பாடியிருக்கார். இந்த இந்த திருப்பள்ளி எழுச்சியை நம்ம தினமும் பாடணும். நம்ம பாபாவுடைய ஆலயங்கள்லையும் பாபா இருக்கிற அந்த சிலை வைத்துக் கொண்டிருக்கிற அந்த படம் வைத்துக் கொண்டிருக்கிற அந்த வீடுகள்லையும் இது பாடினோம்னா ரொம்ப சிறப்பு. இதை நான் வந்து அது அப்படியே எழுத்து வடிவிலும் தரத்துக்கு நான் முயற்சி பண்றேன். அந்த மாதிரி பாராயணம் செஞ்சு வச்சோம்னாக்கா ஸ்ரீ ராமபிரானுடைய சீதா பிராட்டி அவங்க தானே திருவருள், திருவே அவங்க தானே, அவங்களுடைய அருள், குருவருள், திருவருள், ராமனுடைய அருள், சீதா பிராட்டியாருடைய அடி அருள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி ஆஞ்சநேயருடைய அருள் நமக்கு கிடைச்சிரும். என்ன அந்த சக்தியும் நமக்கு கிடைச்சிரும். இதை வந்து தினமும் பாராயணம் செஞ்சு வந்தோம்னாக்கா ராமாயணம் பாராயணம் பண்ண, ராமாயணம் முழுக்க சுந்தரகாண்டம் முழுக்க படிச்ச ஒரு சந்தோஷமான ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் சாய்ராம் சாய் சாய்ராம். அருள்மிகு ராமபிரான் திருப்பள்ளியெழுச்சி பாடல் நாம பாடணும். தேவானுகுலவா தேவி கௌசலை பாலா தசரத ராமனே எழுந்திரும், ஆவலோடு அழைத்திட்ட கௌசிகன் வேள்வியை அன்புடன் காத்தவனே எழுந்திரும், கல்லை பெண்ணாக்கிய கமல பொற்பாதனே கல்யாண ராகவா எழுந்திரும் எழுந்திரும், வில்லொடித்து வில்லொடித்து மிதிலை வேந்தன் பெண் சீதையை விவாகம் செய்தவனே எழுந்திரும் எழுந்திரும், அட்டகாசமாய் வந்த பரசுராமனை ஜெயித்து அயோத்தி வந்த துரையே எழுந்திரும் எழுந்திரும், தட்டாமல் தந்தை மொழி பிசகாமல் தம்பி சீதையுடன் தண்டகாரண்யம் வந்தவரே எழுந்திரும் எழுந்திரும், சித்தம் மகிழ்வுடன் குகனார் தோழமை கொண்டு சித்திரக்கூடம் வந்தவரே எழுந்திரும் எழுந்திரும், பக்தியுடன் அழைத்த பரதருக்கு மகிழ்ச்சியுடன் பாதுகை அளித்தோனே எழுந்திரும் எழுந்திரும், மூர்கன் விராதனை கொன்றவனே, சூர்பனகை மூக்கை அறுத்தவரே எழுந்திரும் எழுந்திரும். ஜடாயுக்கும் சபரிக்கும் மோட்சம் அளித்துவிட்டு அடியோன் அடியனை எதிர்கொண்டவரே எழுந்திரும் எழுந்திரும் எழுந்திரும். சுக்ரீவனிடத்திலே நட்பு கொண்டு மா மராமரங்களை மாமரங்களை மா மராமரங்களை துளைத்த கோதண்டராமனே எழுந்திரும் எழுந்திரும். வாலியை வதம் செய்து த தாசனை வாலியை வதம் செய்து தாசனை தூதுவிட்ட காருண்ய ராகவா எழுந்திரும் எழுந்திரும். அரக்கர் விபீஷணருக்கு அபயம் அளித்து அபயம் கொடுத்து கடல் துணையால் அறக்கரை அக்கறை அக்கறை சென்றவனே எழுந்திரும் எழுந்திரும். வம்சத்துடனே இலங்கை எதிர்த்து ராவணனை அவன் வம்சத்தோடு அழித்தவரே எழுந்திரும். தசமுகனை வதைத்து தேவி தேவி ஜானகியுடன் திருவுளம் மகிழ்ந்தோனே எழுந்திரும். திசையெங்கும் புகழவே புஷ்பரதமேறிய திருவை அயோத்தி வந்தவரே எழுந்திரும் எழுந்திரும். உலகம் புகழ் பரதன் மனம் மிக்க மகிழ்ந்திட மகுடாஷி மகுடாபிஷேகம் பட்டாபிஷேகம் ஏற்றுக்கொண்டவரே எழுந்திரும் எழுந்திரும். உன் அருள் பெற அடியேனும் சீதா பிராட்டி உதவி அருள வேணும் எழுந்திரும் எழுந்திரும். ஸ்ரீராமா சாய்ராமா எழுந்திரும் எழுந்திரும். சங்கீத ராமனே ஜானகி நேசனே ஸ்ரீபரந்தாமனே ஜனகரின் மருகரே எழுந்திரும் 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 எழுந்திரும். வழித்துணை சாயப்பா எழுந்திரும். ஆத்ம ராமனே கல்யாண ராமனே பட்டாபிஷேகம் காண அருள வேண்டும் எழுந்திரும் எழுந்திரும். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம சாய்ராம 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 ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம சாய்ராம சாய் சாய் ராம சாய் ஜெய ராம. சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். அப்பாவோட பேரை எப்படி வேணா சொல்லலாம். எதுவுமே எதுவுமே சிறப்பு, எதுவுமே எதுவுமே நமக்கு சந்தோஷம், எதுலையுமே நமக்கு சிரிப்பு, எதுவுமே நமக்கு மகிழ்ச்சி. அதானே? சரி, நம்ம இதை சொல்லிட்டே வருவோம். நான் வந்து இந்த இன்னும் இது மாதிரி நிறைய நம்ம வந்து ஏற்பாடுகள் ஆகிட்டு இருக்கு. வாங்க, நீங்க வந்து கூட இருந்து பண்ணுங்க. சாயப்பாவுடைய இந்த நல்ல ஒரு சிறப்பான இந்த எப்போ வருஷத்துல ஒரு பண்டிகை, இந்த முக்கியமான பண்டிகை, மகிழ்ச்சியான மங்களகரமான பண்டிகை. இந்த பண்டிகை எப்போ வரும், அப்படி எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிற பாபாவுடைய பக்தர்களுக்கு ஒரு நல்ல பண்டிகை வருது. அதுல வந்து எல்லாரும் கலந்துங்க. உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பா அதுல இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து நமக்கு அது அந்த இது வாய்ப்பு கிடைக்கும்னான்றது சந்தேகம். அதனால கண்டிப்பா பாபாவுக்கு அந்த தட்சணையை கொடுத்து, என்ன தட்சணை? ரெண்டு தட்சணை. ஒண்ணு நம்பிக்கை, இன்னொன்னு பொறுமை. இதை கொடுத்து அவரை மகிழ்வித்து நாமும் மகிழ்ச்சியா இருப்போம். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.